அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு ய- ஒரு காரியம் நடந்து விட்டால் அல்லாஹ்வின் பேரில் ஒரு ஆடு கொடுக்கிறேன் என்று நியத்து வைத்து கொண்டால், அது நிறைவேறிவிட்டால் அந்த நேர்ச்சியை நிறைவேற்றுறது அவர் மேலே வாஜிபு. நேர்ச்சின்னு சொன்னால் தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த பொருளை அல்லாஹ்வுடைய பேரில் ஒப்படைச்சிடுறது. அல்லாஹ்விடம் போய் சேர்றது என்று வந்து விட்டாலே அதற்கு முழு விளக்கம் ஏழைகளுக்கு மட்டும்தான் அப்படின்னு நேர்ச்சை விஷயத்தில் நான்கு மதுஹபுடைய உலமாக்களும் சொல்கிறாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே குறிப்பிடாமல் அல்லாவுக்காக நான் செஞ்சிடறேன்னு சொன்னால் அதனுடைய பலன் யார் அடைவான்னு சொன்னால் ஏழைகள் தான் அடைவாங்க. நீங்கள் குறிப்பிட்டு ஒரு மதரசாவுக்கு இந்த நன்மையை செய்கிறேன் அல்லது இந்த தாவா பணிக்கு இவ்வளோ பணம் கொடுக்கிறேன் நேர்ச்சை செஞ்சுக்கிட்டேன்னு சொன்னால் அப்போ கொடுக்கலாமே தவிர யாருக்காக என்று நேர்ச்சி செய்யலான்னு சொன்னால் அதனுடைய முராது அந்த பகுதியானது ஏழைகளுக்கே போய் சேர வேண்டியது. எனவே தான் அதில் எந்த பகுதியும் எடுக்கக்கூடாது. தன்னுடைய உறவுகளை ஏழைகளுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுப்பதனால நேர்ச்சியை நிறைவேற்றிய நன்மையும் சதக்காவுடைய நன்மை கிடைக்கும். அதனுடன் சேர்ந்து உறவுகளை பேணிய நன்மையும் கிடைக்கும். பணக்கார உறவினருக்கு கொடுக்கக்கூடாது. அல்லாஹு ரசூல் ஆலம்.